அண்ணாமலையானே அண்ணாமலையானே, சொல்லாத வாயெல்லாம் சொல்ல வேண்டும் இப்போதே. அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, அண்ணாமலையானே அண்ணாமலையானே. அன்பிற்கே அகப்படும் துன்பம் போக்கும் தூயமலை, தமிழ் பண்பிற்கு சான்றாக விளங்குகின்ற அண்ணாமலை. அண்ணாமலை எங்கள் அண்ணாமலை, அண்ணாமலையானே அண்ணாமலையானே. நாயன்மார்கள் பாடி மகிழ்ந்த தெய்வமலை தெய்வமலை, போக வேண்டும் வினை என்றால் பணிய வேண்டும் அண்ணாமலையை. அண்ணாமலையை எங்கள் அண்ணாமலையை, அண்ணாமலையானே அண்ணாமலையானே. எண்ணத்தில் என்றும் வைக்க உள்ளத்தில் வந்தமர்வான் உத்தமனம் உயர்ந்தவனாம் ஈசனே, உத்தமனம் உயர்ந்தவனாம் ஈசனே. ஒளிப்பிழம்பாய் என்றும் நின்று உலகத்திலே இருளகற்றும், ஒளிப்பிழம்பாய் என்றும் நின்று உலகத்திலே இருளகற்றும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, அண்ணாமலையானே அண்ணாமலையானே.